வேலூர் அருகே அரசு நலத்திட்ட நிகழ்ச்சி ஒன்றில் சரியாக வாய் பேச இயலாத தனது மகனை கிண்டல் செய்த அரசு பள்ளி ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு அமைச்சர் துரைமுருகனிடம் பெண் ஒருவர் புகார் அளித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவலம் பேரூராட்சியில் 14 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட நூலகம், உடற்பயிற்சி கூடம், பேருந்து நிழற்குடை ஆகியவற்றை அத்தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் திறந்து வைத்தார். இதில் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி உட்பட அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், காட்பாடி தொகுதியில் தனக்கு மற்றொரு தலைநகரம் திருவலம் என்றும் தனக்கு நம்பிக்கை நட்சத்திரமான ஊர் திருவலம் என்றும் புகழாரம் சூட்டினார். இந்த விழாவில் பெண் ஒருவர் அழுத்தபடி தனது சிறு வயது மகனோடு வந்து மனு அளித்தார். அதில் சரியாக வாய் பேச முடியாத தன்னுடைய மகனை திருவலம் அரசு பள்ளி ஆசிரியர்கள் கிண்டல் செய்வதாகவும் அதனால் தனது மகனை தனியார் பள்ளியில் சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தார். இவரின் புகார் குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் அமைச்சர் துரைமுருகன் கேட்டறிந்தார். இதுகுறித்து விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் உறுதியளித்தார்.
நான் 71 தேர்தல் நின்ற பொழுது எனக்கு முதல் வழிகாட்டிய ஊர் இந்த திருவலம் தான். ஆகையினால்தான் சோழ சாம்ராஜ்யத்தினுடைய தலைநகர் தஞ்சாவூர் என்றாலும் அவர்கள் அடுத்த ஒரு தலைநகரை வைத்திருந்தார்கள். அதுதான் தரங்கம்பாடி என்று வைத்திருந்தார்கள். எல்லோரும் சோழ மன்னர்கள் விடுதலையிலே அங்கே வந்து விடுவார்கள். அப்படி எனக்கு காட்பாடி தான் ஒன்றியத்தினுடைய இந்த ஒரு தொகுதியினுடைய தலைவர் என்றாலும் எனக்கு அடுத்த தலைநகராக இருந்தது இந்த திருவள்ளம் தான்.
என் குழந்த சரியாக பேச்சு வராதனால நான் தனியார் ஸ்கூலில் படிக்க வைக்கிறேன். என்னால் ஃபீஸ் கட்ட முடியல. எங்கள் வீட்டுக்காரர் ஹார்ட்டு பேஷண்ட்டு, எனக்கு கிட்னி ப்ராப்ளமு. அதனால் என்னால் வேலை செய்ய முடியல. வீட்டு வேலைக்கு தான் போகிறேன். அதனால் கௌரவ அமைச்சர்கிட்ட நான் மனு கொடுத்துருக்குறேன். என் குழந்தைய ஃப்ரீ அட்மிஷனில் படிக்க வைக்கணும். தனியார்லேயே நான் என் குழந்த படிக்கணும். அவன் கவர்மெண்ட்டு ஸ்கூலில் அதனால அதுமாரி சொன்னதுனால கவர்மெண்ட்டு ஸ்கூலுக்கே போக மாட்டேன்றான். நான் அங்கே தான் படிப்பேன், அங்கே தான் நான் படிப்பேன்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல என்ன சொன்னாங்க?
நான் அங்கேயே நல்லா எங்கள் மிஸ்ஸு நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க, என்னை ஒன்றுமே சொல்கிறதில்ல. நான் சரியாக பேசலைனா கூட அவங்க உக்கார வச்சுக்கின்னு எனக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. நான் அங்கே தான் படிப்பேன் அப்படின்றான்.
ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல என்ன சொன்னாங்க போனதுக்கு?
ஊமைன்னு கிண்டல் பண்ணாங்களாம்.
யார் கிண்டல் பண்ணது?
அவங்க மிஸ்ஸே கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அவன் போக மாட்டேன்றான்.